ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, இடையில் சில ஓய்வுகள் நீ எடுத்தாலும் உன் மனம் ஓய்வு எடுப்பதில்லை. ஏதாவது ஒன்றை சிந்திக்கிறது. ஓய்வு எடுக்கும் நேரம் மனதிற்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் செயல்படும் நேரம் மனம் குழப்பத்தில் மூழ்கும். மனம் என்பது எண்ணத்தின் அலைகள்தான். அவை எங்கிருந்து வருகின்றன என நீ உற்று நோக்கும்போது அந்த அலைகள் குறையத் தொடங்கிவிடும். உனக்கு தேவையான ஆறுதல் கிடைக்கும். மற்றவர்களிடம் நீ பேசும் வார்த்தைகளை கொஞ்சம் விழிப்புணர்வுடன் கவனித்து பேசு. வார்த்தைகளால் வரும் பிரச்சனைகளை தவிர்த்தாலே வாழ்வின் பாதி பிரச்சனைகளை நீ கடந்து விடுவாய். அதனால் எப்போதும் விழிப்புணர்வுடன் இரு. முருகன் அருளால் நான் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பேன் என்று பதிவிடு. கவனமாக செயல்பட்டு வெல்வாய்.